Welcome to Suvai catering. இன்றைய ஸ்பெஷல் எண்ணெய் கத்திரிக்காய் செய்ய போகிறோம் பாருங்கள். நிறைய பேர் கமெண்டில் எண்ணெய் கத்திரிக்காய் செய்யும் முறை வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக வேண்டி இந்த வீடியோ. நல்லெண்ணெய் 1 லிட்ரு, பல்லாரி 1 கிலோ, தக்காளி 1/4 கிலோ, வெந்தயம் 10 கிராம், மல்லியில் 50, புதினாவில் 50, சிறிதளவு கருவேப்பிலை போட்டிருக்கேன். நல்லா கிளறி விட்டுக்குங்க. வெங்காயம் நல்லா வேக்காடாயிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 50, மஞ்சத்தூள் சிறிதளவு, மிளகாத்தூள் சிறிதளவு, கத்திரிக்காய் போடுறோம். 2 கிலோ கத்திரிக்காய், 25 பேர் சாப்பிட்ற மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய். சிறிதளவு உப்பு. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். ஒரு சம் தண்ணி ஊற்றுறோம் பாருங்கள். கத்திரிக்காய் நல்லா வேக்காடாயிடுச்சு. எள்ளு 100, வேர்க்கடலை 100. இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்குங்க. கொரு கொருன்னு அரைக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது. கத்திரிக்காய் வேக்காடை ஆன பிறகு எள்ளையும் வேர்க்கடலை அரைச்சதும் போடுறோம். ஜீரகம் 25 கிராம், மிளகு 25 கிராம். அந்த பொடியாகவே போடுறோம் பாருங்கள். ஜீரகத்தூள் மிளகுத்தூள் போட்டாச்சு. புளி 100, புளி 100 வாங்கி இந்த மாதிரி கரைசல் பண்ணி வச்சுக்கோங்க. புளி ஊற்றுறோம். சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி. சுவை கேட்ரிங் மாஸ்டர் உங்கள் நண்பன் எஸ் ஏ அப்பாஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி.